இன்னைக்கு ஹிந்திக்காரன் 7 லட்சம் பேர் பீகார் இன்னைக்கு வாக்காளராக உட்கார்றான். திமுக காரன் வாயை திறக்கல. திமுக கார சிந்தனை எல்லாம் என்ன தெரியுமா? அந்த பீகாரிக்காரங்கிட்ட எப்படி ஹிந்தியில பேசி ஓட்டு வாங்குறது அப்படின்னு தான் திமுக காரன் நினைக்கிறான். இதோட விளைவு எங்க தெரியுமா வந்து நிக்கும்? இப்ப ஜருகு ஊராட்சியில இந்திக்காரன் இருந்தா வச்சுக்கோங்க, 10 வருஷம் கழிச்சு அவன் தான் கவுன்சிலரு. ஏன்னா நம்ம தான் தேவர் நின்னா தேவேந்திரர் ஓட்டு போட மாட்டோம், பறையர் நின்னா படையாட்சி ஓட்டு போட மாட்டோம், படையாட்சி நின்னா பறையர் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட மாட்டோம். நம்ம ஓட்டெல்லாம் பிரியும். அவன் இந்த வார்டு கவுன்சிலர் நின்றுவான். நீங்க என் வார்டுக்கு தண்ணி வரல, கரண்ட் வரல, நீங்க போய் கேட்பீங்க, எப்பா எங்க தெருவுக்கு தண்ணி வந்து 2 வாரம் ஆகுது, 10 நாளைக்கு மேல ஆகுது, கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படின்னு. அவன் சர்மாவா இருக்கானோ சிங்கா இருக்கானோ, கியா கியா செய்யே அப்படின்னு கேட்பான். கியா செய்யவா? ஏ இவன் எப்படா ஓட்டு போட்டு, இவனுக்கா ஓட்டு போட்டோம், ஐயோ இவன் என்ன சின்னத்துல நின்னா, நீ சின்னத்தை பார்த்தா ஓட்டு போடுற, 1000 ரூபாய் காசை பார்த்தா ஓட்ட, யாருக்குனாலும் ஓட்டு. அவன் பாப்பான், கியா செய்ய புரியலையா, ஹிந்தி மாலும் நையா, ஜல்தி சல போயா அப்படின்னு உங்களை அனுப்பிச்சு வச்சிருவான். இன்னைக்கே பேங்க்ல போனா ஹிந்திக்காரன் தான் இருக்கான், ரயில்வேல ரிசர்வேஷன் புக் பண்ண போனா, டிக்கெட் புக் பண்ண போனா ஹிந்திக்காரன் தான் இருக்கான். ஹோட்டல்ல பரோட்டா கேட்டா கே பானி, யோ கொடுமை. ஒரு காலத்துல ஹோட்டலுக்கு வெளியே வெயிட்டராக ஹோட்டலுக்கு வெளியே நின்னாங்க, பாதுகாவலராக நின்னாங்க. இன்னைக்கு பந்தி பரிமாறுகளாக நிக்கிறான். இன்னும் 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு ஹோட்டலே விலைக்கு வாங்கிடுவான். தமிழர்கிட்ட தான் ஒற்றுமை கிடையாது, ஹிந்திக்காரங்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஒற்றுமை இருக்கும். நீங்க பீகாரியை மட்டும் பார்க்காதீங்க. பீகாரிக்காரன் 7 லட்சம் பேரு, உத்தரப்பிரதேசக்காரன் எத்தனை லட்சம் பேர் இருப்பான், வெஸ்ட் பெங்கால்காரன், மேற்கு வங்காளத்துக்காரன் இன்னும் எத்தனை லட்சம் பேர் இருக்கிறான், பஞ்சாபிக்காரன் எத்தனை பேர் இருக்கிறான், எத்தனை பேர் இருக்கான், ஜார்க்கண்ட்காரன் எத்தனை பேர் இருக்கானோ, சத்தீஸ்கர்காரன் எத்தனை பேர் இருக்கானோ, எத்தனை லட்சம் பேர் இருக்கானே தெரியாது. கோடி பேர் உள்ள நுழைஞ்சிட்டான். தமிழ்நாடு அரசியல் தமிழர்களுக்கு கிடையாது. நீ கேட்ச் ஐய தெரிஞ்சு வச்சுக்கோ, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற நிலைமையில போகுது. இதை நாம உணரணும்.